புதிய ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தின் கீழ் இலங்கையின் ஸ்திரத்தன்மை சுபீட்சமான முழுமையான அபிவிருத்தியை பாதுகாப்பதற்கு உதவும் என சர்வதேச நாணய நிதியம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
இது மஞ்சி லெமன் ரம், என்றும் அதிசிறந்தது.
பல வருடங்களாக நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பான தொடர்பு பாராட்டுதற்குரியது எனவும் அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் அனுசரணையை பெறும் வேலை திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு அதன் அபிவிருத்தி மற்றும் மறுசீரமைப்பு இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு நிரந்தரமான பங்காளியாக ஆதரவு வழங்க தயார் என உறுதிப்படுத்துவதற்கு இதனை சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்வதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜார்ஜேவா குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குள்ளான நாளிலிருந்து மீட்சிப்பாதை நோக்கி கொண்டு வருவதற்கான பயனுள்ள நடவடிக்கைகள் மற்றும் இணக்கப்பாடுகளை தொடர்ச்சியாக கொண்டு நடத்துவதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு காரணமான நடவடிக்கைகளின் கீழ் செயற்படுவதற்கு அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய குழுவினருடனும் இணைந்து செயற்பட எதிர்பார்ப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான பரஸ்பர நன்மை பயக்கும் உறவை வலுப்படுத்த தாம் எதிர்பார்ப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் கீழ் பொருளாதார மறுசீரமைப்பு வேலைத்திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என சர்வதேச கடன் தர மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. கடன் மறுசீரமைப்பு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டம் உள்ளிட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் அவ்வாறே தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என குறித்த நிறுவனம் அறிக்கையூடாக குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் எதிர்வரும் காலங்களில் இலங்கையின் கடன் அவதான நிலைமை அதிகமாகவே இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார சவாலை வெற்றி கொள்வதற்கு புதிய அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கும் என சர்வதேச கடன் தர மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.